வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி புதன்கிழமை. இன்று அதிகாலை நேரங்களில் இலங்கையை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் மேற்கு மாகாணங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஹம்மந்தோட்ட, ஹாலி, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலகி இன்று மதிய நேரங்களில் பெரும் முதலில் மழை தொடங்கும் இடம் ஹம்மந்தோட்ட, ஹாலி, கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, சிலாபம், தம்புள்ளை இந்த இடங்களுக்கு முதலில் பன்னெண்டு மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று மாலை நேரங்களில் தலைமன்னாரை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி. நாளை ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மேற்கு மாகாணங்கள் கடற்கரையோரங்களிலும் அதிகாலை நேரங்களில் லேசான மழை பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சற்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை. மேலும் வடக்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியும் மேலும் ஆகஸ்ட் பதினாறு சற்று மழையின் தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினாறை விட பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் அடுத்தடுத்து மழையின் தீவிரம் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவாக அமையும். ஆகஸ்ட் இருபது இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் இலங்கையில் இப்போதைக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கங்கே ஆங்கங்கே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மழை சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது.
மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு மேற்கு பகுதி இருக்கும் மன்னார் மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி கிழக்கு பகுதி இருக்கும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு தாழ்வு நிலை வங்கக்கடலில் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.